முதல் மனிதர். மதுரைக்குள் நுழையும் போதே இவர்களில் யார் நமது முன்னோர் என்ற கேள்வி எல்லோருடைய முதுகுகளையும் துளைத்து வெளியேறும். ஏன் அப்படியொரு தேடல் என்ற கேள்விக்கு விடைதான் இந்த பயணம். இன்னும் சொல்லப்போனால் நம் முன்னோர்களின் பயணத்தின் அடுத்த அடிதான் இது. ஆம், உலகின் ஆதி மனிதர்கள் கடற்கரை வழியாக பயணித்தார்கள் எனவும் அவர்களின் வழித்தோன்றல்கள் மதுரை பகுதியில் வாழ்வதாகவும் விஞ்ஞானிகள் நிரூபித்துள்ளனர். மதுரையில் வாழும் உலகின் முதல் மனிதனை சந்திக்க வந்திருக்கிறார் எழுத்தாளர் ப. ராஜநாராயணன்.
இன்னைக்கு நான் வந்து நிக்கிற இடம் வந்து மதுரை. இன்னைக்கு மதுரைக்கு நான் ஏன் வந்திருக்கேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மனித குலம் தோன்றியது எப்படி? இன்னைக்கு இந்தியாவில கிட்டத்தட்ட ஜனத்தொகை அப்படிங்கிறது 110 கோடி பேர் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உலகம் முழுக்க பல லட்சம் கோடி பேர் இங்க இருக்கிறாங்க. இந்த மனிதர்களுடைய ஆர்ஜின் என்ன? இந்த ஆர்ஜின் அதாவது ஆதி மனிதன், அந்த ஆதி மனிதனுடைய வழித்தோன்றலாக வந்த வம்சாவளியினரை தேடிதான் நான் இன்னைக்கு மதுரைக்கு வந்திருக்கேன். கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? கிட்டத்தட்ட நம்ம போக வேண்டிய டிராவல் அப்படிங்கிறது பல லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு பின்னோக்கி. வாங்க ஏன் கூட.
ஒவ்வொரு மனிதனும், ஏன் நீங்கள் கூட உங்கள் முன்னோர்களின் மரபணுவையும் சுமந்து வருவது நிரூபணமாயிருக்கிறது. இதன் அடிப்படையில் உலகின் ஆதி மனிதன் தோன்றிய ஆப்பிரிக்காவில் மரபணு சோதனை செய்யப்பட்ட போது அங்கே கிடைத்த ஒரு வகை மரபணு 12,000 கிலோமீட்டர் அப்பால் உள்ள ஆஸ்திரேலிய பழங்குடி மக்களிடமும் இருப்பது தற்செயலாக கண்டறியப்பட்டது. ஆனால் ஆதி மனிதர்கள் ஆஸ்திரேலியாவுக்கு பயணித்த பாதை எது? நீண்ட காலமாக கேட்கப்பட்ட இந்த கேள்விக்கான விடை மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தின் ஜினோகிராபித் துறை பேராசிரியர் பிச்சப்பனிடம் இருக்கிறது. தேடி வந்த விவரத்தை பேராசிரியர் பிச்சப்பனிடம் கூறியவுடன் வேறு ஓர் இடத்திற்கு அழைத்துச் சென்றார் அவர்.
ப்ரொஃபசர் பிச்சப்பன் ஜினோகிராஃபியுடைய அமைப்புக்கு இந்தியாவுடைய ஒன் ஆஃப் the director our. So அவர் கண்டுபிடிச்சிருக்கிற விஷயம் தான் இந்த ஆதி மனிதனுடைய வம்சாவளியாக இங்கே வந்திருக்கிற ஒரு மனிதர் இங்கே இருக்கார் அப்படிங்கிறது தான். ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குல்ல? வாங்க அதை போய் தேடி பார்க்கலாம்.
கார் மதுரையை தாண்டியது. எதிரே மற்றொரு வாகனம் வந்தால் வழிவிட முடியாத அளவுக்கு குறுகலான பாதை. ஆதிமனிதனை தேடிச் செல்லும் பாதை கரடுமுரடாக இருக்கும் ஒற்றுமையை ரசித்தபடி நீள்கிறது பயணம். சுமார் ஒரு மணி நேர பயணத்திற்குப் பிறகு ஜோதிமாணிக்கம் என்ற கிராமத்தில் மூச்சு விட்டபடி நின்றது கார். பேராசிரியர் பிச்சப்பன் இதற்கு முன்பு பலமுறை இந்த கிராமத்திற்கு வந்திருக்கிறார். இங்கிருக்கும் ஒவ்வொருவரும் பிச்சப்பனின் ஆராய்ச்சிக்கு உட்பட்டவர்கள்தான். பேராசிரியர் பிச்சப்பன் திடீரென ஒரு வீட்டுக்குள் நுழைந்தார். சராசரி தமிழன் எப்படி இருப்பாரோ அப்படித்தான் விருமாண்டியும் இருக்கிறார்.
இதுதான் விருமாண்டி அவங்களுடைய வீடு. அப்பா, ஆமா, அப்பா அம்மா போட்டோ.
விருமாண்டியின் வீடு. எஸ், ஓகே. இது யாரு விருமாண்டி?
அது வந்து என்னோட அக்கா.
அக்கா.
ஆமா, அக்கா பொண்ணு.
ஓகே,
அது வந்து ஆமா, எங்க அப்பா அம்மாவோட மேரேஜ் போட்டோஸ் எல்லாம் வந்து.
இது உங்களுடைய Very good.
Okay, இது எங்க அப்பா அம்மா தனியா இருக்காங்க.
ஓகே,
ஸோ இது நான் தான். இது வந்து எங்க அப்பா அம்மா சின்ன வயசுல இருக்கும்போது எடுத்த போட்டோ.
நீங்க சின்ன பையனா இருக்கும் போதா? So nice,
பார்க்கவே வியப்பாக இருக்கிறது. நம்மைப் போலவே பரிணாம வளர்ச்சியை எட்டியிருந்தாலும் அவருடைய தனித்த அடையாளம் உலகின் முதல் மனிதன்.
1000 தலைமுறைக்கு முன்னாடி நடந்த ஒரு கதை. இப்போ இங்க வந்து ஜோதிர்மாணிக்கத்துல நம்ம அதை பார்த்திருக்கோம்.
<laughs> so interesting sir.
M130 என்ற DNA தான் விருமாண்டியை ஆதி மனிதனாக அடையாளம் காட்டியிருக்கிறது. M130 DNA ஆப்பிரிக்காவிலும் ஆஸ்திரேலியாவிலும் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு மிகச் சமீபமாக விருமாண்டியிடமும் இருப்பது ஆய்வாளர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கிறது.
இந்த விருமாண்டி தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்கு எவ்வளவு தூரம் இந்த வில்லேஜுக்காக அலைஞ்சிருப்பீங்க, இல்ல எப்படி ஐடென்டிஃபை பண்ணீங்க ஃபர்ஸ்ட் இங்கதான் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயம்?
அதாவது விருமாண்டி வந்து காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்க போது நாங்கள் எங்களுடைய டிபி ஒர்க்குக்காக சாம்பிள் எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு 3-4 வருஷம் கழிச்சு நாங்கள் அவருடைய டிஎன்ஏல ஒரு புதிய மாறுதல் CM130 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கத நாங்கள் கண்டுபிடிச்சோம்.
மாறுதல்னா you identified ஒரு புதுசா ஒரு மியூட்டேஷன் உங்களுக்கு தெரிஞ்சது அதுல அவருடைய டெஸ்ட்ல.
மியூட்டேஷன். ஆமா ஆமா ஆமா. அந்த மாறுதெல்லாம் டிஎன்ஏ மியூட்டேஷன் உள்ளவங்க யாரு அப்படின்னு கண்டுபிடிக்கல. இந்த 12 பேர்ல ஒரு ஆள் விருமாண்டியா இருந்தாரு.
அப்ப விருமாண்டின்னு உங்களுக்கு தெரியாது. 12 பேரோட லிஸ்ட் வந்து.
விருமாண்டின்னு பேர் தான் தெரியுமே ஒழிய ஆள் யாரு எங்க எந்த ஊரு தெரியாது.
Okay okay.
அப்புறம் அந்த அட்ரஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து அட்ரஸை வச்சுட்டு ஒரு நாள் விருமாண்டி வீட்டுல வந்து சொல்லிட்டு போயிருந்தோம்.
அடுத்த நாள் விருமாண்டி யூனிவர்சிட்டிக்கு ஓடோடி வந்தது. உன்னுடைய மூதாதையர்கள் வந்து ஒரு 50-60,000 வருஷத்துக்கு முன்னாடி ஆப்பிரிக்காவில இருந்து வந்தாங்க.
Very nice.
ஆமா, அதுல வந்து நீ தான் அவனுடைய வழித்தோன்றல் அப்படின்னு சொல்றதுக்கு அவருக்கு ரொம்ப சந்தோஷம்.
யா,
விருமாண்டியிடம் ஆதி மனிதனின் மரபணுச் சங்கிலி இருப்பது உறுதியான பின்பு ஜோதிர்மாணிக்கம் கிராமம் முழுவதும் ஆய்வுகள் தீவிரப்படுத்தப்பட்டன. அந்த ஆதிமனிதச் சங்கிலியின் அடுத்தடுத்த கண்ணிகள் ஆராய்ச்சியாளர்களை மேலும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தின.
இந்த கிராமத்துல உள்ள எல்லாருமே அந்த ஒரு 50-60,000 வருஷத்துக்கு முன்னாடி வந்த அவங்களுடைய வழித்தோன்றலாம் என்னங்கிறது பாக்குறதுக்காக எங்களுடைய ஆராய்ச்சி மாணவர்களை வச்சு அந்த கிராமத்தையே சர்வே பண்ணோம். சர்வே பண்ணி கடைசியில ஒரு 12 பேர்கிட்ட இருந்து ரத்தத்தை எடுத்து சோதிச்சதுல எல்லாருமே அவர் விருமாண்டி மாதிரி,
இதே கிராமத்துல.
இதே கிராமத்துல எல்லாருமே விருமாண்டி மாதிரி அதே மியூட்டேஷன் இருந்தது. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்க முதல்ல யாரோ ஒரு ரெண்டு பேர் வந்து இங்க தங்கியிருக்காங்க, அவங்க தான் இந்த கிராமமா இப்போ வியாபித்திருக்காங்க அப்படிங்கிறது அது ப்ரூவ் ஆச்சு.
சார், ஆக்சுவலி இந்த ஜோதிர்மாணிக்கம் இந்த வில்லேஜ்ல இருந்து விருமாண்டி மாதிரி இன்னும் 11 பேர் இருக்காங்கன்னு ஐடென்டிஃபை பண்ணீங்க இல்லையா?
ஆமா ஆமா,
இப்போ இந்த விருமாண்டி ஆரம்பிச்சு இந்த பீப்புள்கிட்ட சொன்ன உடனே அவங்களோட ரியாக்ஷன் என்ன இருந்தது சார்? முதல்ல இந்த எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அந்த விஷயத்த?
கிராமத்து மக்கள் வந்து அதை கொஞ்சம் ஈஸியாவே அவங்களுக்கு அது புரியுது.
ஓகே,
நகரத்து மக்களோட கிராமத்து மக்கள் ஈஸியாவே அதை புரிஞ்சுக்கிறாங்க.
புரிஞ்சுக்க முடியுது அவங்களால.
ஆமா,
எஸ்,
நாகரீகத்தை முழுமையாக உணராத பழக்க வழக்கங்களில் பின்தங்கியிருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் கூட இவரை அடுத்துதாம். இந்தியா முழுவதும் அடர்ந்த காட்டுக்குள் வாழும் பழங்குடிகளின் DNA கூட விருமாண்டிக்கு அப்புறம்தானாம்.
விருமாண்டியினுடைய பிரமலை கள்ளர் மற்றும் மதுரையில் இருக்க யாதவர், சௌராஷ்டிரர் இவங்களையும் ஒரு 5 விழுக்காடு இருக்காங்க அப்படிங்கறத நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம்.
நீங்க யோசிக்கிறது வந்து இப்போ ஆப்பிரிக்கா டு மதுரை அப்படின்னு நம்ம திங்க் பண்றோம் இல்லையா? Why should நம்ம இங்க இருந்து ஏன்?
இது எல்லாரும் நிறைய கேட்ட கேள்வி இது.
Yes sir.
அதாவது டைவர்சிட்டி அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாற்றங்கள் வந்து அதிகமா எங்க நடந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். நீங்க மூக்கு ஷேப்ல இருந்து ஸ்கின் கலர் எந்த மாறுபாடு வேணாலும் எடுத்துக்கலாம், குணங்களையும் எடுத்துக்கலாம். ஆப்பிரிக்காவில தான் மிகவும் அதிகமா இருக்கு.
ஓகே.
ஸோ அந்த டைவர்சிட்டியை வச்சு ஒரு ட்ரீ மாதிரி, ஒரு மரம் மாதிரி உருவகப்படுத்தி பார்த்தோம்னா கடைசியில எல்லாம் போய் மேல சேரும்.
ஓகே,
அக்வாலசன்ஸ் டைம் அப்படின்னு சொல்றது. அது ஆப்பிரிக்கன் பாப்புலேஷனுக்கு வந்து ஒரு 1,80,000 வருஷம் அப்படின்னு கணக்கு பண்ணியிருக்காங்க. அதே நேரத்துல இந்த சி வடிவம் இருக்குல்ல மியூட்டேஷன், இது வந்து 60,000 வருஷம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க.
விருமாண்டியை தேடி அவர் வீட்டுக்கு ஏராளமான வெளிநாட்டு ஆராய்ச்சியாளர்கள் வந்தபடி உள்ளனர். ஜோதிர்மாணிக்கம் கிராமமும் சர்வதேச மனித இடப்பெயர்வு வரலாற்றில் இடம் பிடித்துவிட்டது. ஆய்வாளர்கள் விருமாண்டியை பார்த்து முதல் மனிதன் நீதான் என்று சொல்லும் போது அவர் எப்படி உணர்கிறார்?
சொல்லுங்க.
சொல்லுங்க.
முதல்ல அந்த டாக்டரை கண்டுபிடிச்சு நீங்க தான் உங்களுடைய மூதாதையர்கள் தான் ஆப்பிரிக்கால இருந்து இங்க வந்து மைக்ரேட் ஆகி இங்க வந்ததுல நீங்க வந்த வம்சாவளி அப்படின்னு சொல்லி சொன்னார்ல, இப்படி சொன்ன உடனே உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஓகே, இது ஒரு கடவுள் கொடுத்த ஒரு கொடை மீதே நினைக்கிறேன், பரிசு மீதே நினைக்கிறேன்.
எப்படி
ஏன்னா 60,000 ஆண்டுகள் இவ்வளவு பேர் உலகத்துல இருக்காங்க. பட் அந்த ஜீவன் வந்து எல்லாத்துக்கும் அது இல்லை. ஸோ அது எனக்கு இருக்கு. அது இல்லாம அது பெருமைக்குரிய விஷயம்
உங்களுக்கு ஆப்பிரிக்கால இருக்கிறவங்க நமக்கு வேண்டியவங்க அப்படிங்கிற மாதிரியான உணர்வுகள் உங்களுக்கு இப்ப இருக்கா?
கட்டாயம். ஏன்னா அவங்க அறிவியல் பூர்வமாக நம்ம அங்கிருந்து தான் வந்தோம்னு சொல்லியிருக்கோம். இப்போ நம்மளுடைய இருக்கும் மூதாதையரை நம்ம பார்க்கணும்னு எனக்கு ஒரு பயங்கர ஆசையா இருக்கு.
அதுக்காக என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க?
அதுதான் இப்ப நான் வந்து நிறைய புத்தகங்களை படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். இன்டர்நெட்லாம் நான் இப்போ நிறைய சர்ச் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ வந்து இப்போ நிறைய டீப் ஆன்சிஸ்ட்ரின்னு சொல்லி ஸ்பென்சர் ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்காரு, journey of man book publish பண்ணியிருக்காங்க.
ப்ரொஃபசர் சொல்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்பீங்கல்ல, இதுதான் நம்ம ஊரு, நம்ம ஜனம், நம்ம மக்கள், நீங்க ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்பீங்க.
ஆமா,
ஆனா அவர் சொன்ன பிறகு உங்களுடைய மைண்ட்ல எந்த மாதிரியான இதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு?
உலகமே வந்து ஒரு தாய் பிள்ளை ஒரு தந்தை பிள்ளை அப்படின்ற நம்ம இதுக்கு வந்துட்டோம். இதுல யாரும் வேற்றுமை இதுல யாருமே கிடையாது. கலர் தான் நமக்கு வித்தியாசமா இருக்கும். கலரும் வந்து அங்கங்க மியூட்டேஷன் ஆகல வந்து சேஞ்ச் ஆயிருக்கு. வந்து குளிர் பிரதேசங்கள் போனதுனால அவங்க ஆயிருக்கிறதாக சொல்றாங்க. பட் இங்க இருக்கவங்க அது மற்றபடி மனிதர்கள் அனைவரும் ஒருவரே, ஒரு தாய் பிள்ளை.